நண்பர்களே, நான் இப்பொழுது எங்கே இருக்கிறேன் என்று பார்த்தால், எனது இன்றைய வெள்ளிக்கிழமை ஜும்மாவுடைய தினம் Poland வர்சோவில் இருக்கக்கூடிய பள்ளிவாசலிலே இடம்பெறுகிறது. இந்த பள்ளிவாசல் ப்ளூ சிட்டி என்று அழைக்கப்படுகின்ற ஒரு ஊரிலே இருக்கிறது. வர்சா சிட்டி சென்டரிலிருந்து சுமார் 15 நிமிடங்கள் காரிலே பிரயாணம் செய்தால் இந்த பள்ளிவாசல் வருகிறது. போலாந்தை பொறுத்த வரைக்கும் Poland முழு நாட்டிலும் சுமார் 60,000 முஸ்லிம்கள் தான் வாழ்கிறார்கள். முழு நாட்டிலும் 25 பள்ளிவாசல்கள் இருக்கிறது. வர்சோவை பொறுத்தவரைக்கிலே 2 பள்ளிவாசல்கள் இருக்கிறது. அதிகமான முஸ்லிம்கள் வாழுகின்ற பிரதேசம் வர்சோவாகும். இந்த வர்சோவிலே சுமார் 22,000 முஸ்லிம்கள் வாழ்கிறார்கள். அதில் அதாவது மொத்த முஸ்லிம்களில் 4ல் ஒரு பகுதியினர் வர்சோவிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். போலந்துக்கு முஸ்லிம்கள் 14ஆம் நூற்றாண்டிலே வருகிறார்கள். டாட்டார் என்ற ஒரு குழுவைச் சேர்ந்த முஸ்லிம்கள் இங்கே குடிபெயர்கிறார்கள். இவர்கள் லித்துவேனியா பகுதியிலிருந்து ஆரம்பத்திலே குடிபெயர்ந்திருக்கிறார்கள். அதற்கு பிறகு அந்த காலத்துடைய அரசர் இவர்களுக்கு அங்கீகாரம் அளித்து இவர்களை பாதுகாத்து இவர்களுக்கு ஆன வதிவிடங்களை வாழ்வதற்காக கொடுத்திருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, அவர்களுடைய கலாச்சாரங்களை பின்பற்றுவதற்கும் மத ரீதியான அனுஷ்டானங்களை பின்பற்றுவதற்கும் அந்த காலத்து அரசர்கள் அவர்களுக்கு அனுமதி கொடுத்திருக்கிறார்கள். தவிர Poland பெண்களை மணப்பதற்கும் விசேட அனுமதியை கொடுத்திருந்தார்கள் அன்றைக்கு. அன்றிலிருந்து இன்று வரைக்கும் முஸ்லிம்கள் வாழ்ந்தாலும் செறிவான முஸ்லிம்கள் இங்கே குடிபெயர்ந்தது குறைவாக இருக்கிறது. தற்பொழுது மத்திய கிழக்கு நாடுகளிலிருந்து பல முஸ்லிம்கள் இங்கே குடிபெயர்ந்து வாழ்வதை காண கிடைக்கிறது. இந்த பள்ளிவாசலிலே ஜும்ஆ தொழுகைக்காக அதிகமான முஸ்லிம்கள் வருவதை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இந்த பள்ளிவாசல் சுமார் 600-700 பேரை தான் கொள்ளளவு கொள்ளும். அதனால் ஜும்மாவுடைய தினங்களிலே 2 ஜும்மாக்கள் நடைபெறுகிறது. முதலாவது ஜும்மா 1 மணிக்கும் இரண்டாவது ஜும்மா 2 மணிக்கும் இந்த பள்ளிவாசலிலே நடைபெறுகிறது. பல நாட்டைச் சேர்ந்தவர்கள் இந்த பள்ளிவாசலுக்கு வந்து தொழுவார்கள். குறிப்பாக வர்சோவை பொறுத்த மட்டிலே இரண்டே இரண்டு பள்ளிவாசல்கள் இருப்பதனால் இந்த பள்ளிவாசலின் கொள்ளளவு போதாமை இருக்கிற காரணம் இங்கே வெளியே தொழுவதற்கான அனுமதிகளும் இன்னும் கொடுக்கப்படவில்லை என்றே தோன்றுகிறது. அந்த அடிப்படையிலே அதிகமான பக்தர்கள், அதிகமான பள்ளியை வந்து தரிசிக்கக்கூடியவர்கள், ஜும்மா தொழுகையை நிறைவேற்றக்கூடியவர்கள், வெள்ளிக்கிழமை என்றால் எல்லா வேலைகளையும் விட்டுவிட்டு எந்த நாடாக இருந்தாலும் அந்தந்த வேலைகளை விட்டுவிட்டு ஜும்மாவுக்காக வருகை தருகின்ற கண்கொள்ளா காட்சியை தான் நாங்கள் இப்பொழுது பார்த்து கொண்டிருக்கின்றோம். இதுதான் பள்ளியினுடைய முன்பக்கம் இருக்கிறது. மெயின் என்ட்ரன்ஸ். இங்கே பக்கத்துலேயும் இப்படி இடம் இருக்குது. சுமார் 3 மாடி கட்டிடங்களை கொண்ட ஒரு பள்ளிவாசல் இது. பள்ளியோட கீழ்ப்பகுதி இங்கே மேல் மாடிகளுக்கு செல்கிறதுக்கு லிஃப்டெல்லாம் செஞ்சுருக்கிறாங்க. இங்கால லேடிஸ் தொழுகிறதுக்கும் ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்குது. அதே போல் இப்படி மேல் மாடியில் ஆண்களுக்கு தொழுகிறதுக்கான வசதிகளும் இருக்குது. வாசலோட ஷூ வைக்கிற பகுதி இருக்குது. இன்னும் மேல் மாடிக்கு அப்படியே போகலாம். அதிலிருந்து
Брат, як брат там?
Добре.
Фабрика.
Добре.
Брат, wallahi.
பள்ளியினுடைய உள்பகுதி. இரண்டாவது ஜும்மாவுக்காக மக்கள் வந்திருக்கிறாங்க. டீ கீழே போடலாம்.
الحج الأعظم. فقد ثبت في سنن الترمذي.
Was once asked, even jihad is not better than good deeds.
நண்பர்களே, நாங்கள் வந்து இந்த முஸ்லீம்கள் வந்த வரலாற்றை பற்றி ஆரம்பத்தில் பார்த்தோம். உண்மையிலேயே வந்து அதாவது டாட்டர் முஸ்லீம்கள் வந்து டட்டார் அல்லது டாட்டர் என்று சொல்லக்கூடிய இந்த குலத்தினர் வந்து அன்றைய அரச குடும்பங்களுக்கு அல்லது அரசாங்கத்துக்கு மிகப்பெரிய சேவையை செய்திருக்கிறார்கள். குறிப்பாக இராணுவ ரீதியாக இவர்கள் பல சேவைகளை செய்திருக்கிறார்கள். இராணுவ உபகரணங்கள், யுத்த உபகரணங்கள், இது போன்ற பல வகையிலே இந்த அன்றைய Poland அரசாங்கத்துக்கு உதவி செய்ததன் காரணமாகத்தான் இங்கே Poland முஸ்லிம்கள் குடியேறுவதற்கான அனுமதி வழங்கப்பட்டிருக்கிறது. இப்பொழுது பல நாடுகளிலிருந்து முஸ்லிம்கள் குடியேறி இருந்தாலும் கூட இன்றும் கூட டாட்டார் என்று சொல்லக்கூடிய ஒரு இனத்தவர்கள் அல்லது கோத்திரத்தினர் இன்றும் சிறு தொகையினர் இங்கே வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் டர்க்கிக் மொழியை பேசுகின்றார்கள், Poland மொழியையும் பேசுகின்றார்கள். ஆனால் அவர்களுடைய விசேஷமான மொழி டர்க்கிக் என்ற மொழியை பேசுகின்ற முஸ்லிம்கள் இங்கே இருந்து கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக இந்த பள்ளிவாசலிலே இருக்கக்கூடிய இந்த பிரதிநிதித்துவம் Poland கவுன்சில் ஆஃப் முஸ்லிம் அந்த நிறுவனத்தில் கூட இவர்களுடைய அதாவது நாட்டுக்கு மிகப்பெரிய சேவையை செய்திருக்கிறார்கள். அதே போல இந்த நாட்டினுடைய மொத்த சனத்தொகை சுமார் 38 மில்லியன்களாக இருக்கின்ற அதே வேளையிலே 60,000 முஸ்லிம்கள் என்பது 0.1% இருக்கக்கூடிய முஸ்லிம்கள் தான் இந்த நாட்டிலே வாழ்கிறார்கள். இதோ பள்ளியினுடைய வெளிப்புறத்தை நாங்கள் இப்பொழுது பார்ப்போம். இதுதான் பள்ளிவாசலுடைய வெளிப்பகுதி.
நான் ஆரம்பத்திலே சுமார் 700 பேர் இந்த பள்ளிவாசலிலே தொழ முடியும் என்று நான் கூறியிருந்தேன். ஆனால் உண்மையிலேயே இந்த பள்ளிவாசல் 3 மாடி கட்டிடங்களை கொண்ட மிக பெரியதொரு பள்ளிவாசல். அதே போல் 700 பேரல்ல, சுமார் 1500க்கும் மேற்பட்டவர்கள் தொழக்கூடிய வசதி இந்த பள்ளிவாசலிலே இருப்பதையும் நான் காண்கின்றேன். எனவே அன்பு நண்பர்களே, Poland வர்சோவில் இருக்கக்கூடிய இந்த பள்ளிவாசல், அதனுடைய சிறப்புகள், போலாந்தில் இருக்கக்கூடிய முஸ்லிம்களுடைய சிறப்புகள், போலாந்திலே முஸ்லிம்களின் நிலைப்பாடு என்ன என்பதை பற்றிய வீடியோவை நாங்கள் பார்த்தோம். போல நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ஜும்மா தொழுகைக்கு பிறகு அஸ்ஸலாமு அலைக்கும். Which country this food is from, brother? Turkistan, Kyrgyzstan. மாஷா அல்லாஹ், ஃபுட்டுகள் விற்று கொண்டிருக்கிறாங்க ஜும்மாவுக்கு பிறகு. கிர்கிஸ்தான் சாப்பாடு உண்டு. அதே மாதிரி இந்த ஒரு சாப்பாடு பெட்டிஸ் மாதிரி உள்ளது உண்டு. Brother, what country this food?
The Bangladesh country.
Bangladesh. Okay, what is call bonda?
This name Shingara.
Singara. இது பங்களாதேஷ் சாப்பாடு, சிங்கரான்ற ஒரு சாப்பாடு விற்கிறாங்க. அதே மாதிரி நான் நினைக்கிறேன் இது பொஸ்னியா சாப்பாடாக இருக்கும். Which country this food is? Tajikistan. What is this call, brother?
Samosa.
Samosa. Tajikistan samosa. So அவர்கள் இங்கே விற்று கொண்டிருக்கிறாங்க. How much is it?
It's 5, it's 10.
Okay, 5 லோட்டி 10 லோட்டிக்கு விற்கப்படுகிறது. இப்படி ஜும்மா தொழுதுட்டு கலகலப்பாக சாப்பாடு வாங்கி கொண்டு போகிற, ஏன்னா இங்கே இல்லை பக்கத்தில் ஹலால் ரெஸ்டாரண்ட்டில் இல்லை, அதனால் இப்படி சாப்பாடு விற்கிறாங்க. நல்லதொரு காட்சி. இனி நண்பர்களே, சரி நண்பர்களே, உங்களுக்கு இந்த கஜகிஸ்தான்ட இந்த சாப்பாடை பற்றின ரிவ்யூவையும் தந்துட்டேன், எப்படி இருக்குன்னு பார்ப்போம். பிஸ்மில்லா. இது வந்து சிக்கன் போட்டிருக்கு, பேஸ்ட்ரி மாதிரி ஒன்று தான் இருக்குது, நல்லா இருக்குதானா? இப்போ கிஜிகிஸ்தான்ட சமோசா எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இந்த இருக்குது கிஜிகிஸ்தான்ட சமோசா, மேலே எள்ளு போட்டு இருக்குது, அதுவும் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். பள்ளிக்கு வந்த நேரத்தில் டிஃப்ரெண்ட்டான கண்ட்ரியோட சாப்பாடுன்னு ட்ரை பண்ணி பார்க்குறோம். நல்லா இருக்குது. சிக்கன் நல்லா உள்ளுக்கு பக்கின மாதிரி போட்டுருக்குறாங்க. கிஜிகிஸ்தானா தஜகிஸ்தானான்னு பார்த்தீங்கன்னா தஜகிஸ்தான்ட சாப்பாடு நல்லா இருக்குது.
ஸோ உங்களுக்கு இந்த சாப்பாடு எப்படின்ற ரிவ்யூவையும் இந்த நிகழ்ச்சியில் தந்திக்கிறேன். Poland பற்றியும் Poland முஸ்லிம்கள் பற்றியும் போலாந்தில் இருக்கக்கூடிய வர்சோவில் இருக்கக்கூடிய குறிப்பாக இந்த பள்ளிவாசல் பற்றியும் நாங்கள் பார்த்தோம். மற்றொரு வீடியோ நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கின்றோம். உங்கள் நண்பர்களுக்கும் அல்லது நீங்கள் போலாந்துக்கு வர்சோவுக்கு வர வேண்டும் என்றால், இந்த பள்ளிக்கு வர வேண்டும் என்று சொன்னால் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க, சேவ் பண்ணிக்கோங்க. முஸ்லிம்கள் பற்றியும் பள்ளிவாசல் பற்றியும் அவங்களோட தகவல்களை பற்றியும் நான் உங்களோட பகிர்ந்து கொண்டேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களோட நண்பர்கள் யாராவது வர்சோவுக்கு வர வேண்டும்னு சொன்னால், இப்படியான இடங்களை தேட வேணும்னு சொன்னால் இந்த வீடியோ பிரயோசனம் அளிக்கும். நீங்கள் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், இந்த வீடியோவை சேவ் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. மீண்டும் ஒரு நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்கின்றேன். அது வரைக்கும் உங்களோடு நான் ஹிஷாம்.